கர்த்தர்தாமே உனக்கு முன்பாகப் போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னைக் கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உபாகமம் முப்பத்தோராவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர்தாமே உனக்கு முன்பாகப் போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னைக் கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உபாகமம் முப்பத்தோராவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர்தாமே உனக்கு முன்பாகப் போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னைக் கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உபாகமம் முப்பத்தோராவது அதிகாரம் எட்டாவது வசனம்.